ஓம் ஸ்ரீ ராகவேந்திராய நமக. சிம்மமுகே ரௌத்ர ரூபிண்யாம் அபய அஸ்தாங்கத கருணாமூர்த்தே சர்வ வியாபிதம் லோக ரட்சமாம் பாப விமோசன துரித நிவாரணம் லக்ஷ்மி கடாட்ச சர்வாபீஷ்டம் அநேகம் தேஹி நரசிம்மா. மாதா நரசிம்ம, பிதா நரசிம்ம, பிராதா நரசிம்ம, சகா நரசிம்ம, வித்யா நரசிம்ம, திரவிணம் நரசிம்ம, சுவாமி நரசிம்ம, சகலம் நரசிம்ம, இதோ நரசிம்ம, பிரதோ நரசிம்ம, யதோ யதோ யாஹி ததோ நரசிம்ம நரசிம்ம தேவாத்பரோ நகசீஸ் தஸ்மா நரசிம்ம சரணம் பிரத்யக. உலகெங்கிலும் வாழ்ந்து கொண்டிருக்கும் Sri Raghavendra யூடியூப் சேனல் நேயர்களுக்கு டாக்டர் சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள். நாம் இப்பொழுது இந்த எபிசோடில் வாக்கிய பஞ்சாங்க அடிப்படையில் வார ராசி பலன்கள் 15/7/2024 முதல் 21/7/2024 வரைக்கும் உள்ளடக்கிய நாட்களுக்கு கிரகங்கள் எப்பேற்பட்ட பலனை வழங்கப் போகிறது என்பதை பார்க்க போகிறோம். 20/7/2024 பௌர்ணமி திதி வருகிறது. இதுவரைக்கும் எங்கள் சேனலை பார்த்து கொண்டிருக்கும் அன்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளும்படி கேட்டுக்கொள்கிறோம். ரைட் சைடில் சப்ஸ்கிரைப் இருக்கும், பெல் பட்டன் இருக்கும், ரெண்டுத்தையும் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா அடுத்த நொடியே எங்களுடைய வீடியோ உங்களை நோக்கி வர துவங்கிவிடும். வாங்க ராசிக்குள் செல்லலாம். ரிஷப ராசி காலபுருஷனுக்கு இரண்டாவது ராசி. கிருத்திகை இரண்டாம் பாதம், ரோகிணி மிருகசீரிஷம் 1, 2 பாதங்கள் உள்ளடக்கியது. சுக்கிர பகவான் ஆட்சி பெறும் வீடு. இப்பொழுது சுக்கிர பகவான் மூணாம் இடத்தில் இருக்கிறார், முயற்சி ஸ்தானத்தில் இருக்கார். இந்த ரிஷபராசி அன்பர்கள் எடுக்கின்ற முயற்சிகள் பலிதமாகுமா? கண்டிப்பாக ஆகும். அதே நேரத்தில் வீட்டுக்கு தேவையான விலையுயர்ந்த பொருட்களை வாங்கி மகிழ்வீர்கள். பிள்ளைகளுக்கு கம்ப்யூட்டர், லேப்டாப் இல்லை ட்ரெஸ் மெட்டீரியல், ஆர்னமெண்ட்ஸ் அப்படி வாங்கி தரக்கூடிய ஒரு தருணம். இந்த வார கிரகங்கள் நல்லா இருக்கா? சுக்கிரன் நல்லா இருக்கார், ராசியில் குரு இருக்கார், ஏழுக்குடிய செவ்வாய் இருக்கார், சனி பகவான் 10ல் இருந்தாலும் வக்ரகதியில் இருக்கார். இப்படி 11ல் ராகு பகவான் இருக்கார். இது அளப்பரிய பலன். அப்போது இந்த ராசி அன்பர்களுக்கு இந்த வாரம் சுமாராக இருக்குமா, சூப்பராக இருக்குமான்னா சூப்பராகவே இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா கிரகங்களுடைய கையில் தான் இருக்குது நம்ம இதுவே. அப்போது கிரகங்கள் சாதகமாக இயங்குகின்றன என்று சொன்னால் கண்டிப்பாக நல்லது நடக்கும். ராசியில் ஏழுக்குடையவன் ராசியில் வந்து அமர்ந்திருக்கிறார். இது அற்புதத்திலும் அற்புதங்கள். கணவன் மனைவி ஒற்றுமை, சந்தோஷம், குதூகலம் ஏற்படும். குரு மங்கள யோகம் ஏற்பட்டு ஏழாம் இடத்தை பார்க்குது. அப்பா இதுதான் குடும்பம் அப்படின்னு சொல்கிற அளவுக்கு குடும்பம் நல்ல ஒரு சந்தோஷமாக இனிமையாக செயல்படக்கூடிய தருணம்.
ராசியில் குரு இருந்து 5ஆம் இடம், 7ஆம் இடம், 9ஆம் இடத்தை பார்க்குறார். பூர்வ புண்ணிய ஸ்தானத்தை பார்க்குறார். குலதெய்வத்தின் அனுகிரகத்தால் நீங்கள் நினைச்ச காரியெல்லாம் கைகூடும். மற்றபடி சீட்டாட்டம், race, lottery, speculation, online business, hotel business, share market போன்ற இனங்களில் ஈடுபாடு உள்ளவர்களுக்கு திருப்திகரமான ஒரு வாரம். 5ஆம் இடம் சந்தோஷத்தை தரக்கூடிய இடம். அப்போ 5ஆம் இடத்தை குரு பார்க்குறார். சந்தோஷமாக இருக்க போகிறீங்களா? கண்டிப்பாக சந்தோஷமாக இருப்பீங்க. சொத்து பத்து பிரிக்கணுமா? பூர்வீக சொத்து இந்த காலகட்டத்தில் பயன்படுத்தி கொள்ளுங்கள். பூர்வீக சொத்து பிரிச்சுக்கலாம். நீண்ட நாளாக குழந்தை பேர் இல்லாதவர்களுக்கு குழந்தை பேர் கிடைக்கக்கூடிய ஒரு தருணம். மற்றபடி 7ஆம் வீட்டை குரு பார்க்கிறது. திருமண வயதில் இருக்கும் ஆண் பெண் இருபாலருக்கும் திருமணம் கைகூடி வரும் அப்படின்னு சொல்லலாம். அற்புதமான காலங்க. இந்த கணவன் மனைவி ஒற்றுமை சந்தோஷம் அது ஒன்று போதுங்க வாழ்க்கையில். வாழ்க்கையில் வந்து ஒரே ஒரு வேளை சாப்பிட்டா கூட ஒரு திருப்திகரமாக குடும்பத்தில் சந்தோஷமாக இருக்கணும்னு சொன்னாலே அது பெரிய விஷயம். அற்புதமான ஒரு நிலை. நண்பர்கள் உதவிகரமாக இருப்பார்கள். கூட்டு தொழில் செய்பவர்களுக்கு கூட்டாளிகளால் நன்மை, கூட்டு தொழிலும் சிறந்து விளங்கும். இது மட்டும் இல்லைங்க, வேலை பார்க்குற இடம், தொழில் பண்ணுற இடம், உத்தியோகம் பார்க்குற இடம், எல்லா இடத்திலும் உங்களுக்கு ஆதரவுகள் பெருகும் என்று சொன்னால் மிகையாகாது. 10ஆம் இடத்தை குரு பார்க்கிறார். இது அற்புதம். இந்த ரிஷப ராசியில் பிறந்த அன்பர்கள், நான் வேலைக்கும் போகல, படித்து முடிச்சுட்டு சும்மா இருக்கேன், தொழில் பண்ணலாமா, சும்மா இருக்கேன் அப்படின்னு சொல்ல வேண்டாம். ஒரு ஜோதிடரை அணுகி நீங்கள் தொழில் செய்ய வேண்டுமானால் தொழிலை ஆரம்பிக்கலாம். இல்லை உத்தியோகத்துக்கு தான் போகணும்னா எந்த துறையில் சேரணுமோ அந்த துறையில் சேர்ந்து உத்தியோகம் பார்க்கலாம். இவங்க நல்லது நடக்கக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குது. நான் ஏற்கனவே கவர்மெண்ட்டில் வேலை பார்க்குறேன் அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு பட்டங்கள் பதவிகள் தேடி வரக்கூடிய ஒரு தருணம். ட்ரான்ஸ்ஃபர், ப்ரொமோஷன் இதெல்லாம் கிடைக்கும். உங்கள் எதிர்பார்த்த சலுகைகள் அனைத்தும் கிடைக்கக்கூடிய தருணமாக இந்த வாரம் அமைகிறது. சாதிக்கக்கூடிய ஒரு வாரமாக சாதிப்பீங்க. சொந்தமாக தொழில் பண்ணலாம். புதுசாக சும்மா இருக்கிறவங்க தொழில் ஆரம்பிக்கலாம். இல்லை வேலைக்கு போனால் வேலைக்கு போகலாம். ஏற்கனவே வேலையில் இருக்கிறவங்களுக்கும் நல்லது நடக்கும் அப்படின்னு சொல்லணும். மற்றபடி உங்களுக்கு சனி பகவான் 10ஆம் இடம், அதாவது 9ஆம் வீட்டை குரு பார்க்குறார். நம்பி கடன் வாங்கி தொழிலில் போடுங்க, தொழில் அபிவிருத்தி ஆகும்.
தொழில் அபிவிருத்தியாகும். கேட்குற இடம் கவர்மெண்ட்டில் சரி, நீங்கள் வங்கிகளிலும் கடனை வாங்கி தொழிலில் போடுங்க, தொழில் அபிவிருத்தியாகும். வேலைக்காக முயற்சி பண்ணுறவங்க, ஏன்னா பாக்கியஸ்தானத்தை குரு பார்க்குறார் அப்படின்னு சொன்னால் பாக்கியமான ஒரு சூழல் தான். உங்களுக்கு 10ஆம் இடத்து அதிபதி சனி வக்ரம் பெறுகிறார். அப்போ 9ஆம் வீட்டில் இருப்பதாக ஒரு ஐதீகம். அப்போ உங்களுக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் வேலை பலு இருக்கும். வேலை பார்க்குற இடத்துல, தொழில் பண்ணுற இடத்துல, உத்தியோகம் பார்க்குற இடத்துல வேலை பலு இருக்கும். எச்சரிக்கையாக இருக்கணும். அதிகப்படியான உழைப்பு, மேலாமணிக்காக வேலை பார்க்க முடியாது. 8 ஹவர் டியூட்டின்னா 10 ஹவர் வேலை பார்க்கணும். மற்றபடி சனி பகவானை வழிபாடு செய்யுங்கள், சனி ஸ்லோகம் சொல்லுங்கள், ஓரளவுக்கு நல்லது செய்வார். 11ல் ராகு, அது எல்லாத்த விட சூப்பருங்க. நீங்கள் 100 ரூபாய் எதிர்பார்க்குற இடத்துல 100 ரூபாய் கட்டு கிடைச்சா சும்மா இருக்கும், சந்தோஷமாக இருப்பீங்கள்ல, அதுதான். அதுபோல் உங்களை பொறுத்தவரையிலையும் பார்த்தீங்கன்னா ராகு பகவான் நல்லதையே செய்யணுன்ற ஒரு விதியில் இருக்கார். கண்டிப்பாக நல்லது செய்வார் ராகு பகவான். உள்நாட்டு வாணிபம், வெளிநாட்டு வாணிபம், ஏற்றுமதி இறக்குமதியாளர்கள், ஷேர் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ணுறவங்க, ஸ்பெக்குலேஷன் பண்ணுறவங்க, ஆன்லைன் பிஸ்னஸ் பண்ணுறவங்க, ஹோட்டல் பிஸ்னஸ் பண்ணுறவங்க, இவங்களுக்கெல்லாம் சிறப்பான காலம். அதுலேயும் computer, laptop, electrical, electronical goods வியாபாரம் பண்ணக்கூடியவர்களுக்கு சிறப்பான ஒரு நிலை. வெளிநாட்டில் இருக்கிறவங்களுக்கு இன்னும் சிறப்பு. அவங்களுக்கு வந்து இன்னும் ஒரு இடத்துக்கு, இன்னும் ஒரு வெளிநாட்டுக்கோ வெளி தேசத்துக்கோ போய் வேலை பார்க்கக்கூடிய சூழல் ஒரு சிலருக்கு அமையலாம். ராகு வந்து உங்களுக்கு அளப்பரிய பலனை கொட்டி கொடுக்கக்கூடிய இடத்தில் இருக்கிறார். மற்றபடி இந்த சனி பகவான் உங்களுக்கு 12ஆம் இடத்தை பார்க்கிறார். வேளா வேலைக்கு உண்ண மாட்டீங்க, உறங்க மாட்டீங்க, டென்ஷனாக இருப்பீங்க, பரபரப்பாக இருப்பீங்க. 12ஆம் இடம் என்பது செலவினங்கள் ஏற்படக்கூடிய இடம். அந்த இடத்தை குரு பார்த்தா சுப செலவு, சனி பார்த்தா அசுப செலவு. அப்போ அசுப செலவுகள் அப்படின்னா மருத்துவ செலவு குடும்பத்தில் உங்களுக்கும் மற்றவங்களுக்கும் யாருக்கும் ஏற்படலாம். அதனால் உங்களை பொறுத்தவரையிலையும் அற்புதமான ஒரு காலகட்டம். கல்வித்துறை, கல்வி நிறுவனங்கள், கல்விக்கூடங்கள், கல்வி பயிலும் மாணவ செல்வங்கள் இவங்களுக்கெல்லாம் சிறப்பான காலகட்டம். சுக்கிரனுடைய ஆதிக்கம் நிறைந்த கலைத்துறையில் இருப்பவர்களுக்கு வேலைவாய்ப்பு இல்லாதவர்களுக்கு வேலைவாய்ப்பு கிடைக்கும். ரியல் எஸ்டேட் பிரமுகர்கள், ஃப்ளாட் ப்ரமோட்டர்ஸ், பில்டர்ஸ், கட்டிடக் கலைஞர்கள், இடம் வாங்கி விற்கக்கூடிய அன்பர்கள் இவங்களுக்கெல்லாம் சிறப்பான காலம். ஆனால் 4ஆம் வீட்டை சனி பார்ப்பதால் கொஞ்சம் அதிகப்படியான உழைப்பு தேவைப்படுகிறது. மற்றபடி குறை ஒன்றும் இல்லை. இந்த ராசியில் பிறந்தவர்களுக்கு 18, 19, 20 சந்திராசிரம நாட்கள் வர இருப்பதால் மிகுந்த எச்சரிக்கையோடு இருங்க.
மற்றபடி குறை ஒன்றும் இல்லை. நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் ஈஸ்வரனை வழிபாடு செய்யுங்கள். வாழ்க்கை வளமோடும் நலமோடும் அமையும். இந்த ரிஷப ராசியில் பிறந்தவர்களுக்கு இந்த வாரம் நல்ல பலனையே கிரகங்கள் தரும் என்று சொன்னால் மிகையாகாது. எங்களுடைய வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வாழ்க வளமுடன்.